அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. நம்மளோட கன்னி ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா கிரகங்களின் இளவரசனா இருக்கக்கூடிய புதன் பகவானுங்க. உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க நம்மளோட கன்னிராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. நம்மளோட கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்களா இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. பாக்குறதுக்கு எளிமையான ஆளா இருப்பாங்க, ஆனா எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. மத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் அறிவறிந்து செயல்படுவாங்க. பழக்க வழக்கம் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல உள்ளத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே மாட்டாங்க, தைரியமா இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறிந்துதாங்க செயல்படுவாங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை வெற்றி அடையிற வரைக்கும் இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கொள்ளை அழகுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்க கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க யாருக்கும் தெரியாம தனியா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க கூட்டத்துல இருந்தாலும் முகத்துல ஒரு பொய்யான சிரிப்பு இருக்கதாங்க செய்யும். கன்னிராசிக்காரங்க எதை எதிர்பார்த்தாலும் அது எழுபது சதவீதம் மட்டும்தாங்க நடக்குது, மீதி எல்லாம் எதிரா நடந்துட்டு இருக்குதுங்க. நம்மளோட கன்னிராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை தோறும் தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்க. அப்பத்தாங்க இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போய் இன்பங்கள் இரட்டிப்பா கிடைக்குங்க. நம்மளோட கன்னிராசிக்காரங்க எதிர்காலத்துக்கான தேவைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இருந்த தடைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. கன்னிராசிக்காரங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க.
நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுடைய கண்கள் பேசுங்க. இவங்க கண்கள்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குதுங்க. இவங்க மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய திறன் கொண்டவங்களா இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்க யார பார்த்து பேசினாலும் இவங்க கண்களை பார்த்து பேசணுங்க. இவங்க வேலைக்கு சென்றாலும் சரிங்க, தொழிலுக்காக சென்றாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கைக்காக ஒருவரை பார்த்து பேசினாலும் சரிங்க, கண்களை பார்த்து பேசணுங்க. இவங்களோட கண்கள்ல தன்னம்பிக்கை அதிகமா இருக்குதுங்க. இவங்க வரக்கூடிய காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணுங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க முதல்ல இவங்கள அனலைஸ் பண்ணணுங்க. இவங்க திறந்த புத்தகமா இருக்காங்க. இவங்க கூட பழகிறவங்க எப்படிப்பட்ட நபர்கள் அப்படிங்கறத எளிமையா இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இது சில இடங்கள்ல மைனஸா போயிருங்க. கன்னிராசிக்காரங்க அன்பு பாசம் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. அதுல ஏதாவது குறை ஏற்பட்டா உடைஞ்சு போய் உட்கார்ந்துருவாங்க. இவங்க ஒருவரை நம்பும் விஷயத்துல அவசரப்பட்டு நம்பிடுவாங்க. இதுவும் இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸா இருக்குதுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய துர்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யணுங்க. இந்த ஆடி மாதத்துல அம்மன் துர்கை வழிபாடு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. வழிபாடுகள் பரிகாரங்கள் கூட அளவோட தாங்க உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும். ஆன்மீகம் ஒரு கடல் மாதிரிங்க. நீங்க எவ்வளவு நீச்சல் அடிச்சாலும் அதற்கு எண்டே கிடையாதுங்க. அதையும் அளவோட தான் உங்க வாழ்க்கையில நீங்க கொண்டு வரணுங்க. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் நம்மளோட கன்னி ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில ட்ரீம் லைஃப அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு வயசு ஒரு பொருட்டே கிடையாதுங்க. இவங்க மனசுதாங்க வயசு. இவங்க தங்களோட மனசுல எதிர்மறையான எண்ணங்கள் நினைச்சா அதுதான் நடக்கும். இவங்க நேர்மறையான எண்ணங்கள் நினைச்சா அவங்களுக்கு நல்லது நடக்கும். கிரகநிலை மாறிக்கிட்டு தாங்க இருக்கும். ஏற்றம், இறக்கம், ஏமாற்றம், துரோகம், நஷ்டம், லாபம், அதிர்ஷ்டம் எல்லாமே வாழ்க்கையில மாறி மாறி தாங்க வரும். நம்மளோட கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில எதை கொண்டு வந்தாலும் அளவோடு தாங்க கொண்டு வரணும். இவங்க எந்த காலகட்டத்துல இருக்காங்க, எந்த சூழ்நிலையில வாழ்றாங்க, இவங்களுக்கு என்ன தேவை, எது இருந்தா அடுத்த கட்டத்துக்கு இவங்க மேல ஏறுவாங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணுங்க. இவங்க தங்களோட வாழ்க்கைக்கான தேடலை தேடணுங்க. கன்னிராசிக்காரங்க தங்களுக்கு வரக்கூடிய சில வாய்ப்புகளை தூக்கி இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துட்றாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. கன்னி ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாக்யஸ்தானத்துல சுக்கிரன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான், ராகு பகவான் எல்லாரும் இருக்காங்க. இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்திய உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளுமே காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சுக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ஆரம்பத்துல போடும் ரூட் எல்லாம் கரெக்டா தாங்க இருக்கும். ஆனா மன ரீதியான விஷயங்கள தான் இவங்க ஸ்டாப் ஆகி நிக்கிறாங்க. மனம் எல்லா இடத்திலும் கனெக்டா இருக்காதுங்க. கன்னி ராசிக்காரங்க எமோஷனோடு கனெக்ட் ஆகக்கூடிய நபருங்க. இவங்க கண்களாலேயே பேசக்கூடிய நபரா இருக்காங்க. இவங்க ஒருவரை பார்க்கும்போது அவங்களோட கண்களை பார்த்தாலே அவங்க வேலை செய்வாங்களா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்குவாங்க. இவங்க எந்த விஷயத்தை தெரிந்து கொண்டாலும் அதை நல்லதுக்காகவே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. கன்னிராசிக்காரங்க யார்கிட்ட பழகுனாலும் எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும், எவ்வளவு தூரம் வச்சுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சு கொள்ளுவாங்க. இவங்க தங்கள் உறவுகள் கிட்ட எவ்வளவு க்ளோஸா வேண்டுமானாலும் பழகலாம். ஆனா வெளியிலிருந்து வரக்கூடிய நபர்கள் நமக்கேற்ற நபரா இருப்பாங்களா அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாது. இந்த உலகம் எல்லை இல்லாதது, இதுல பல விஷயங்கள் அடங்கி கிடக்குதுங்க. கன்னி ராசிக்காரங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு கொட்டி பார்த்தா அவங்களுக்கு குழப்பம்தான் வரும். மனத்தெளிவு தாங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுடைய சுயஜாதகத்துல நல்லதும் இருக்கும், சில அமைப்புகள் இல்லாமையும் இருக்குங்க. இதனால நம்ம வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் எதுதான் ஆகணும், கெட்டது நடந்தாலும் எதுதாங்க ஆகணும். நம்மளோட கன்னி ராசிக்காரங்களோட மனசுல எதை விதைக்கிறாங்களோ அதுதாங்க வாழ்க்கையோட எதிர்காலமா வரும். அதனால கன்னி ராசிக்காரங்களே நல்லதை நினைங்க, நல்லதை செயல்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. கன்னிராசிக்காரங்களே, நீங்க நல்லதை மட்டும்தாங்க கேட்கணும். இந்த உலகத்துல நிறைய நெகட்டிவான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குதுங்க. அதையெல்லாம் உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா இந்த உலகத்துல நல்லதே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சு நெகட்டிவா மாறிடுவீங்க. இனி வரக்கூடிய காலம் மிக மிக கவனமா வாழக்கூடிய காலமா இருக்குதுங்க. கன்னிராசிக்காரங்களே, ராசி பலன், ராசி கட்டம் இதையெல்லாம் மட்டும் பார்த்து வாழ்க்கை அமையாதுங்க. நம்ம வாழ்க்கையில முயற்சி பண்ணி உழைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியுங்க. கன்னிராசிக்காரங்களே, வாழ்க்கையில யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விதிமுறைகளை போட்டு அதன்படி வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தோல்விங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை செய்ய போறீங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வாகனம் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்தம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவு இருக்க போகுதுங்க. பணத்தை சேமிப்பு செய்யறது கொஞ்சம் நல்லதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. வியாபாரத்துல உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன பாத்தீங்கன்னா சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தடங்கல்கள் சிரமங்கள் எல்லாம் குறையுங்க. தடைகள் ஏற்பட்டாலும் உங்க வாழ்க்கையில வெற்றி தாங்க நடக்கும். தோல்விங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.